கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தனம் விருட்டு விட்டுன்னு யாருக்கு தெரியாமல் ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்க. அப்போ நம்ம சிவா வந்துட்டு பார்த்துடுறாரு. என்னடா இது, இது நம்ம தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டு இருக்க. தனம் தனம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கத்துறாரு. தனம் வந்துட்டு பின்னாடி திரும்பி பார்க்க, ஐயோ இது சித்தப்பா வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேகமாக நடந்து போகிறாங்க. பக்கத்தில் சைடில் மரம் அப்படிலாம் இருக்குது. அந்த மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. சிவா வந்துட்டு பார்க்குறாரு, என்ன இது, இந்த திக்கம் தானே அந்த பொண்ணு வந்துச்சு, இப்போ யாருமே காணுமே, அது நம்ம தனம் தானா இல்லை வேற ஏதாவது பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வண்டி வந்துட்டு அந்த இடத்துல மூலையில் ஸ்டாப் பண்ணுறாங்க. ஐயோ என்ன இது, இவர் வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டாரு, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது, இவர் மட்டும் நம்மளை பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டே இருக்காங்க. சிவாவும் ஃபுல்லாக வந்துட்டு தேடி பார்க்குறாங்க, ஆளவே காணும். இங்கே தானடா வந்துச்சு, தெரியலையே யாருன்னு, நம்ம தனமாக இருக்காது, தனம் எதுக்கு நைட் டைமில் இங்கே வர்றா, அவளுக்கு இருட்டுனாலே பயம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவர் வந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப போகிறாரு. அதே சமயத்தில் தன பக்கத்தில் ஒரு பாம்பு இருக்குது. அந்த பாம்பு வந்துட்டு தனத்தை நச்சுன்னு கொத்திடுது. கொத்துனாலும் ஆ அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காமல் இருந்துக்கிறாங்க. ஏன்னா கத்துனாங்கன்னா அவங்க சித்தப்பாட்ட மாட்டிப்பாங்க இல்லையா, அதனால கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு இருந்துக்கிறாங்க. அப்புறமேட்டி சிவா வண்டி எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதே சமயத்தில் இங்கே தனம் கார்த்திக்கும் அந்த கேப்பில் மாற்றி மாற்றி கால் பண்ணுறாங்க. வரலன்னு சொல்லிடுவோம், பேசாமல் வீட்டுக்கு ஓடி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை கால் பண்ணாலும் வந்துட்டு கார்த்தி எடுக்கிற மாதிரியே கிடையாது. நீ இங்கே வா, உங்ககிட்ட நான் நேரில் பேசிக்கிறேன், ஃபோன் எடுத்து ஏதாவது சாக்கு சொல்வேல நான் எடுக்க மாட்டேன், வாடி வா, உனக்காண்டி தான் காத்துட்டு இருக்கேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு சைக்கோ மாதிரி நின்றுட்டு இருக்காரு கார்த்தி. இங்கிட்டு பேசாமல் நடையை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த பண்ணை வீட்டுக்கே வந்துட்டு போயிடுறாங்க. க கதவை வந்துட்டு தட்டினதுமே வேமா கார்த்தி வந்துட்டு ஓப்பன் பண்ணி தனத்தை வந்துட்டு உள்ளே கூப்பிட்டு வந்துடுறாங்க. தனம் நீ வந்துட்டு வந்துடுவேன்னு எனக்கு தெரியும் கணம், என் மேலே அவ்வளோ பாசம் உனக்கு என்ன அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இங்கே பாருங்க எத்தனை டைம் உங்களுக்கு கால் பண்ணுறது, எதுக்குங்க நீங்கள் ஃபோனை எடுக்கல, ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்துட்டு திட்டுறாங்க. கார்த்தி சொல்கிறாங்க, நான் ஃபோன் எடுத்திருந்தா நீ ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிட்டு வராமல் போயிடுவேல, உன்னை பார்க்கணுன்ற ஆசையில தான் நான் ஃபோனே எடுக்கல, இப்போ பாரு நீ எனக்காக வந்தே இல்லை, நான் வந்துட்டு சாகக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அவ்வளோதானே, நல்ல வேலைக்கு நீ வல்லாட்டின்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக நான் செத்துருப்பேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ சார் கொஞ்சம் நிறுத்துங்க, ஏன் எப்போ பார்த்தாலும் செத்துருவேன் செத்துருவேன்னு இதே சொல்லிட்டு இருக்கீங்க சார், உண்மையாகவே கேட்குறேன், நீங்கள் படித்தவங்க தானே, ஏன் படித்தவங்க மாதிரியே பேச மாட்டேங்க, எல்லாரும் என்ன லவ் பண்ணவங்க லவ் ஃபெயிலியர் ஆகிட்டா செத்து தான் போயிடுவாங்களா, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை தனம் நீ இல்லாமல் என்னால் வாழ முடியல தனம், எப்போ பார்த்தாலும் எனக்கு ஓ நினப்பாக தான் இருக்குது, நீ என்ன அவன் கூட சந்தோஷமாவா வாழ்ற, இல்லை இல்லை அப்படின்னு சொல்ல, சார் அதை பற்றியெல்லாம் இப்போதைக்கு பேச வேணாம், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அவ்வளோதான், இனிமேல் நீங்கள் உங்கள் லைஃப்பை பாருங்க, நான் வந்துட்டு என் லைஃப்பை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ அவன் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டேன், அப்போ அவனை தான் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்க, ஐயோ சார் என்னை புரிஞ்சுக்கோங்க, எங்கள் அம்மாக்காகவும் அப்பாக்காண்டி தான் நான் இந்த தாலியை என் கழுத்துல இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த வாழ்க்கை தான் எனக்குன்னு ஆயிடுச்சு அவ்வளோதான், இதை ஏற்றுக்கிட்டு வாழ்றது வாழாததும் என்னோட விருப்பம், நீங்கள் வந்துட்டு இனிமேல் இதில் தலையிட வேணாம் சார், நான் உங்ககிட்ட வான் பண்ணிட்டு போக தான் வந்தேன், இனிமேல் இந்த மாதிரிலாம் என்னை கால் பண்ணி கூப்பிட்டுட்டு இருக்க வேலை வச்சுக்கிறாதீங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் கிளம்ப போக ஒவ்வொரு செகண்டும் அந்த போதை மருந்து இருக்கிற ஊசியை தனத்துக்கு போட போட ட்ரை பண்ணுறாரு கார்த்தி. ஆனால் டக்கு டக்குன்னு திரும்பி பேசும்போது பின்னாடி பின்னாடி ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. அப்போது தனத்துக்கு வந்துட்டு பாம்பு கடிச்சிச்சுல, தனமே வந்துட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அத்தடியா தான் நம்ம ஒன்று ஸ்கெட்ச் போட்டால் இங்கே ஒன்று நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தனத்தை அலேக்க தூக்கிட்டு போய் பெட்டில் வந்துட்டு படுக்க வைக்கிறாங்க. நான் வந்துட்டு உனக்கு ஒன்று பிளான் பண்ணேன், ஆனால் அந்த கடவுளாக எனக்கு ஒரு பிளான் போட்டிருக்காரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனம் பக்கத்தில் போகிறாங்க. அப்போ கழுத்தில் தாலி இருக்குது. யோச்ச இந்த தாலி என்னை ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணுது. எத்தனை நாள் கனவு தெரியுமா உன்னை அடையணும்னு, எந்த பொண்ணுங்களுமே என்கிட்ட இருந்து மிஸ் ஆனது கிடையாது, நீ மட்டும்தான், இப்போது அதுவும் நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாலி வந்துட்டு எடுக்கிறதுக்காக பக்கத்தில் வராங்க. அதே சமயத்தில் அவ்வளோதான், காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதறிக்கிட்டு இருக்க டக்குன்னு கேட்டை யாரோ எத்தி உதைக்கிறாங்க. பார்த்தா மாயாவும் கதிரும் தான். வா கதிரு அப்படின்னு சொல்லிட்டு மாயா கெத்தா வந்துட்டு கதிரு கூப்பிட்டு உள்ளே வராங்க. கார்த்தி வந்துட்டு இவங்களை பார்த்தது ஷாக்காக, எவ்வளோ தைரியண்டா உனக்கு, உன்னை அடிச்சு கொல்ல போகிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு தள்ளுமுள்ளு நடக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.